ஒரு சின்ன கதை, இது ரொம்ப அழகான கதை, அடிக்கடி கேள்விப்பட்ட கதை. நான் கூட சொல்லியிருக்கலாம் உங்களுக்கு முன்னால். நல்ல விஷயத்தை திருப்பி கேட்கலாம், தப்பு இல்லை. ஒரு பக்தன் கடவுள் கிட்ட சொன்னானா, உனக்கு என்னப்பா வரன் வேணும்னு கடவுள் கேட்டபோது, என்னை விட்டு நீங்கள் என்றைக்குமே பிரியக்கூடாதுன்னு சொன்னான். சரி, அப்படியே ஆகட்டும், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த பக்தன் இறந்த பிறகு அவன் ஸ்வர்க்கத்துக்கு போன போது கடவுள் அவன் நடந்து வந்த பாதையை காமிச்சாராம். ஒரு பீச் மணல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கற்பனை தான், அப்படியே நீங்கள் கற்பனைக்காக தான், ஒரு அழகான கற்பனை. அந்த மணலில் ரெண்டு ரெண்டு ஜதை காலடிகள் தெரிந்துட்டே இருந்துதான். அதாவது இவந்திர ஒரு ஜதை, கடவுளோடது ஒரு ஜதை. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம், கடவுள் கொடுத்த வாக்கை காப்பாற்றிட்டார், என் கூடவே ஆனால் கூடவே வந்திருக்காரேன்னு பார்த்தா ஒரு சில இடங்கள்ல ஒரு ஜதை காலடி தான் இருந்துதான். என்னென்ன சமயம் அதுன்னு பார்த்தா, இவன் ரொம்ப கஷ்டத்தில் துக்கத்தில் சில இழப்புகளை எல்லாம் சந்திச்சு நோய்வாய்ப்பட்டு எல்லாம் ரொம்ப மனதாலும் உடம்பாலும் சிரமப்பட்ட காலகட்டத்தில் பார்த்தா ஒரு ஜதை காலடி தான் அங்கே இருந்துதான். இவனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு, கோபம் வந்துதான். என்ன கடவுளே, உங்களை நான் இப்படி நம்பினேனே, என்னை விட்டு போகமாட்டேன்னு சொன்னீங்க, பாருங்க ரெண்டு ரெண்டு ஜதை தெரியுது, ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்துலலாம் ஒரு ஜதை காலடி தானே தெரியுது, அநியாயமாக என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, வார்த்தையை காப்பாற்றாமல் விட்டுட்டீங்களே, இது நியாயமானு கேட்டப்போ கடவுள் புன்சிரிப்போடு சொன்னாராம், அன்பனே, நீ ரெண்டு ரெண்டு பார்க்கும்போது அவன் பக்கத்தில் நடந்து வந்தேன், இந்த ஒரு ஜதை பார்க்கிறாயே உன் துன்ப காலம், அப்போல்லாம் உன்னை நான் தூக்கிண்டு வந்ததால என்னுடைய காலடியை தான்ப்பா நீ பார்க்குற, அது என் காலடின்னு சொன்னாராம். நண்பர்களே, இது திருப்பி எதுக்கு சொல்கிறேன், நமக்கு மேலே ஒரு சக்தி அது நமக்கு இருக்கிறது அப்படிங்கிற அந்த தம்மோடையே இருக்கு அப்படிங்கிற காட் my best friend சொன்னேன் இல்லையா, இந்த நம்பிக்கையெல்லாம் இருந்ததென்றால் கண்டிப்பாக எந்த நிமிஷத்திலும் எந்த காரியத்திலும் செய்யலாம்ங்கிற தன்னம்பிக்கை நமக்கு வளரும்.